துரிஞ்சாபுரம் ஒன்றியத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77-வது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியத்தில் நூக்காம்பாடி மற்றும் மங்களம் கிராமத்தில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 77-வது பிறந்தநாள் விழா மாவட்ட விவசாயி அணி துணை செயலாளர் சம்பத், முன்னாள் அம்மா பேரவை செயலாளர் அருள் பழனி தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்பு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியில் பாசறை ஒன்றிய செயலாளர் சத்யசீலன், அதிமுக ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.